கிறிஸ்தவனை பூரா சுட்டு கொல்றா, அம்மனை பொம்பளையில நிர்வாணமாக கூட்டிட்டு வா. இந்தியாவே இப்போ கேவலமாக போச்சு. திமுக ஒரு ஒரு எழுத்து கூட இருக்கு, அதிமுக, அவ்வளோதான். ரெண்டு ஒரே கொள்கை தான். மொத்தமாக கொள்ளையடிக்கணும், மொத்தமாக திருடணும், மொத்தமாக ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அரசியல் பண்ணணும். rss தான் இந்தியாவுடைய ரூலிங் பார்ட்டி. bjp யோடு கூட்டணி வைத்த ஒரே காரணத்தினால தான் எடப்பாடி சிஎம் ஆக முடியுது. இல்லைன்னா மீண்டும் எடப்பாடி தான் சிஎம். ஜெயலலிதா இருக்கிற காலத்தில் என்ன நடந்தது? மோடியா லேடியா, லேடியா மோடியா, முப்பத்தி ஏழு சீட்டு.
இப்போ இந்த தேர்தலில் என்ன மாதிரி ரிசல்ட் இருக்கும் உங்கள் கணிப்பு?
என்னுடைய கணிப்பு.
Tamilaga Arasiyal Kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி நம்ம தமிழா thamzha pandiyan சார்ட்ட தான் பேச போகிறோம். நிகழ்ச்சி போகலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப பரபரப்பாக சூடு பிடிச்சி போயிட்டுருக்கு. என்ன உங்களோட கருத்து முதல் கட்டமாக கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இந்த தேர்தல் மக்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை.
எப்படி சொல்கிறீங்க?
எப்படி சொல்கிறேன்னா, இப்போது மத்திய சென்னையில் தயாநிதி மாறன் நிற்கிறார்.
ம்
தயாநிதி மாறன் ஒரு முறையில் இரண்டாவது முறை இப்போ நிற்கிறார்.
ஆமாம்.
இரண்டு முறை வெற்றி பெற்று நாடாளுமன்றம் போயிட்டாருன்னா திருப்பி ஐந்து வருஷம் கழிச்சு வருவார். இதை ஓட்டு போட்ட மக்கள், நீங்கள் எங்கேன்னு கேட்டீங்கன்னா மீனவர் குப்பத்தில் அந்த மக்கள் கேட்குறாங்க, ஏன் அஞ்சு வருஷம் முன்னாடி உன்னை பார்த்தேன், இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சா வர்ற, எங்கள் பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்கள் இது வரைக்கும் கேட்ட, எங்கே வந்திருக்கியா நீ, இந்த குப்பத்து பக்கம் வந்திருக்கியா?
குறிப்பாக அந்த மழை வெள்ளம் வந்தப்போ யாருமே காட்டலன்னு சொல்லி நானும் அந்த வீடியோ பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
நீங்கள் அப்போல்லாம் எங்கே போனீங்கன்னு சொல்லி அவங்கள மட்டும் இல்லை, தமிழச்சி தங்கபாண்டியன், உதயநிதி எல்லாத்தையுமே அந்த கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம். இல்லை, இவங்க இவங்க எல்லாமே ஒரு கார்பரேட் முதலாளிகள், கட்சி தலைவர்கள் இல்லை, எல்லாமே கார்பரேட் முதலாளிகள்.
ஓ
ஒரு பத்தாயிரம் கோடி வச்சிருக்கிற முதலாளிகள். தெருக்கோடியில் இருக்கிற மீன் விற்கிறவன், மீன் பிடிக்கிறவன், தலித்து மக்கள், கூலி வேலைக்கு போகிறவன், அன்றாட காலையில் எட்டு மணிக்கு போய் சாப்பாடு சட்டியை தூக்கிட்டு போயிட்டு ராத்திரி ஒம்பது மணிக்கு வர்றவன், இவர்களுக்கும் இந்த தயாநிதி மாறனுக்கும் தொடர்பு இல்லை. டிஆர் பாலு கப்பல் கம்பெனி அதிபர், அவருக்கும் அந்த மக்களுக்கும் தொடர்பு இல்லை. ஜெகத்ரட்சகன் ஒரு லட்சம் கோடி வச்சிருக்காரு. இலங்கையில் பெட்ரோலியம் ப்ராடக்ட், அதாவது சுத்திகரிப்பு ஆலை இருபத்தி எட்டாயிரம் கோடிக்கு ஒரு ஆலையை போட்டு அது ஒரே நாளில் சீனாக்காரன் எடுத்துட்டான், போயிட்டு போன்னு வந்துட்டார். அப்போ இவர் அரக்கோணத்தில் நிற்கிறாரு.
C C V Shanmugam, sorry A C Shanmugam A C Shanmugam our, ஆமாம், அவர் ஒரு ஐம்பதாயிரம் கோடி சொத்து.
A C Shanmugam. College.
அவருடைய மகள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவி. இப்படி இவ இவர்களெல்லாம் ஏழை எளிய மக்களோடு எந்த தொடர்பும் இல்லாதவர்கள். அதே போல் நீங்கள் நீலகிரியில் ராஜா ராஜா செட்டிநாட்டு அரசர் எங்கள் சிவகங்கையில் பாரிவேந்தர், எல்லாமே ஐம்பதாயிரம் கோடி.
ம். பெரம்பலூர்ல பாரிவேந்தர்.
இந்த தெருக்கோடியில் இருக்கிற மக்கள் நீங்கள் போய் அவர்களை பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. நீங்கள் தூத்துக்குடியில் கனிமொழி, கனிமொழி எதுக்கிறதுக்கு நீங்கள் போலி புத்தூர் கட்டு வேட்பாளர் அதிமுகவில், இதெல்லாம் அரசியலா? அப்போ இது
நீங்க சார், நீங்க ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம் உள்ளவர், ரொம்ப அனுபவம் இருக்கு.
ஆ
இந்த தேர்தலே நீங்க சொல்றத பார்த்தீங்கன்னா, நீங்க இது வரைக்கும் பார்த்த தேர்தலில் ரொம்ப வித்தியாசமா இருக்கா?
இல்லை, எப்பவுமே இந்த தேர்தல் இப்படி தான் இருக்கு.
ம்.
இப்போ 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 இது எப்படி அவேர்னஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து பத்திரிகையை நம்புவதில்லை, சேட்டலைட் தொலைக்காட்சியை நம்புவதில்லை.
ம்.
இப்போ மக்கள் பூரா எதை நம்புறான்னா சமூக வலைதளத்தை நம்புறான். எந்த கருத்து சென்சார்லாம் அப்படியே வருது. நீங்கள் இப்போ ஊடகத்தை ஏன் ம மக்கள் நம்புறது இல்லைன்னா, பலாயிரம் கோடி நீங்கள் அச்சு ஊடகங்களில் பலாயிரம் கோடி அரசு விளம்பரமாக தூக்கி எறிஞ்சிடறான் அரசு. நீங்கள் தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னா மோடியுடைய பேட்டி வருது.
விளம்பரம்.
உண்மையா போ பேட்டி யார் போட்டி? ராகுல் பேட்டி, அது அரவிந்த் கெஜ்ரிவால் பேட்டி வரணும். அவன் தான் பாதிக்கப்பட்டு ஜெயிலில் கிடக்கிறான். ராகுல் எப்போ காங்கிரஸ் என்ன ஆகும்னே தெரியல. இப்போ ஒரு பெரிய சர்வாதிகாரின்னு சொல்லிட்டு இருக்கோம் மோடியை.
மோடி.
மூணாவது முறை வந்தா இந்தியாவில் ஜனநாயகம் மறுக்கப்படும். ஹிட்லர் அப்படிதான் சொல்றாரு. யோ, இந்த எனக்கு ஒரு கடைசி வாக்களிங்கயா, ஜெர்மன் மக்களை நான் நிமித்திடுறேன், உலக உலகத்தை ஆளுகிற அதிகாரத்தை ஜெர்மனுக்கு வாங்கி தரங்கிறார். யாரு? ஹிட்லரு. அதோட தேர்தல் இல்லாம போச்சு.
ம்.
அதே நிலைமை. அப்போ தந்தி யாருடைய பேட்டியை போடுறாங்க?
மோடியோட
மோடியுடைய பேட்டி. மணிப்பூர்ல அறுபதாயிரம் ஆயுதங்களை போலீஸ் போலீஸே கொடுக்குறான். யாருக்கு? மணிப்பூர் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ரெண்டு இனம், சுகி ரெண்டு இனம், ஒருத்தர் கிறிஸ்தவன், ஒருத்தர் இந்து. கிறிஸ்தவனை கூட சுட்டு கொல்றா, அவனை பொம்பளைய நிர்வாணமா கூட்டிட்டு வா. இந்தியாவே இப்ப கேவலமா போச்சு. அப்போ போலீஸே காவல்துறையில பெரும்பான்மையான இந்துக்கள், bjp முதலமைச்சர் அங்க பைரான் ஆயுதத்தை கொடுத்து சுடுறாங்களா. அப்போ அங்க சர்ச்சைகள் எரிக்கப்படுகிறது, எதிர்கட்சி தலைவர் வீடு எரிக்கப்படுகிறது, மத்திய அமைச்சர் வீடு எரிக்கப்படுகிறது. அப்போ யாருடைய பேட்டி கொடுக்கணும்? நிர்வாணப்படுத்துற பெண்ணுடைய பேட்டி கொடுக்கணும்.
பாதிக்கப்படும்
அப்ப தந்தி யாருடைய பேட்டி கொடுத்தாரு? எல்லாம் கொளுத்தி கிழித்தி எல்லாம் முடிச்சிட்டு இருக்காரு. bjp மீண்டும் bjp அந்த பைரானுடைய பேட்டியை கொடுக்குறாரு. அப்போ இது யாருக்கான ஊடகம்? ராஜபக்சே பேட்டி வந்துதா?
வந்துச்சு.
இது யாருடைய? அங்க செத்து போற ஈழத்தமிழை எவனாவது சுப்பன் கருப்பை செத்து போய் கிட்னி போய் அவன் கையை போய் அவன் போய் ராஜபக்சே பேட்டிய ராஜபக்சே எழுதி கொடுத்தா அப்போ இந்த ஊடகம் யாருக்கானது, இந்த தலைவர்கள்லாம் யாருக்கானவன்? அப்போ இந்த ஊடக முதலாளிகள் பூரா பர்ச்சேஸ் பண்ணிடுறான். யார? ஊடகத்தை.
ஆனா ஊடக முதலாளிகளே வந்து கார்ப்பரேட் முதலாளிகளா இருக்காங்க.
மக்களுக்கு உண்மை
அவங்களே நிறைய க- நிறுவனங்கள் நடத்துறாங்க, அவங்களே ஊடகமும் நடத்துறாங்க, அரசியலுக்கும் அவங்களே வர்றாங்க.
அப்ப மக்களுக்கு என்ன போய் சேரும்? மக்களுக்கு எந்த இது எப்போ எப்போ தெரியுதுன்னா இந்த சமூக ஊடகங்கள் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்த பிறகு நீங்க ஆ
இதற்கான மகத்துவம், இதற்கான அஹ், இந்த ஊடகங்களை வந்து மக்களை
அங்கீகரிக்கிறான். ஏன்னா உண்மையை சொல்றான். மக்களுக்கு பிடித்தமான ஆளு ஒரு செய்தி சொன்னான்னா ஒரே நாள் பத்து லட்சம் பேர் பார்க்குறான்.
ஆமா.
இது எப்படி எவ்வளவு பெரிய புரட்சி இது? நீங்க ஜூனியர் விட உச்சகட்டத்தில் இருக்கிற காலத்திலேயே ஒரு அஞ்சரை லட்சம் ஓடிச்சு. அஞ்சரை லட்சம் ஒரு வாரம் வாரம் ஒன்றா இருந்தது, அஞ்சரை லட்சம் ஓடிச்சு.
இல்ல
நக்கீரன் மூன்றரை லட்சம் ஓடிச்சு. அப்போ பத்து லட்சம் பேர் என்னடா நடக்குது நாட்டில் தெரிஞ்சுக்கிறதுக்காக விரும்புறான். இப்போ அதெல்லாம் சில ஆயிரங்கள் போச்சு. உண்மை எங்க எல்லா பர்ச்சேஸ்.
சார், இப்ப ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மோடியோட ஆதிக்கமே அதிகமா இருக்கு, மீண்டும் அவரே வெற்றி பெற்றார் அப்படின்னா இந்த ஜனநாயக நாடு எது எதை நோக்கி போகும், என்ன ஆகும்?
ம் ம் இல்லை, அவங்க இப்போவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. என்னன்னா rss பொறுத்தவரை rss தான் இந்தியாவுடைய ரூலிங் பார்ட்டி.
ம்.
காங்கிரஸ் வந்தாலும் சரி, bjp வந்தாலும் சரி, மன்மோகன் சிங், தேவகவுடா, ஐ கே குஜரால், பிபிசி யார் வந்தாலும் இந்தியாவை ரூல் பண்றது rss தான். ராஜீவ் காந்தி செத்து போயிட்டாரு, ராஜீவ் அசோசியேஷன் நடந்து போச்சு.
ம்.
யார் பிரதமர்? காங்கிரஸ் முடிவு பண்ணணும், rss முடிவு பண்ணிச்சு. வீட்டில் மூட்டை முடிச்சோடு போய் ஓய்வெடுக்க போயிட்டார். யார்? ஓங்கோல்ல நரசிம்மராவ் ஓ ஓய்வெடுக்க போயிட்டார். இனிமேல் அரசியல் வேண்டான்னு. அவரை rss கட்டளைப்படி ஆற்றை ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராம் என்ன பண்றாரு? யோ, ஒரு இந்துத்துவா நீதான் ஜனாதிபதி பிரதமர் வா. அஞ்சு வருஷம் இருந்தாலே நரசிம்மராவ். ராஜீவ் கொண்டாடி கடைசி
அப்ப காங்கிரஸ் எதிர்கட்சியா இருந்தாலும் rss தான் ரூல் பண்ணுதுன்னு.
ரூல் rss தான். அதிகாரிகள் தானுங்க ஒரு ரூலிங். நீங்க பிரிட்டிஷ்கார ஒருக்கா rss தடை பண்றான், நேரு ஒருக்கா பண்றாரு, இந்திரா காந்தி ஒருக்கா பண்ணுது. மூணு பேரையும் கட்டுப்படுத்த முயல்கிறது rss. பிரிட்டிஷ்காரனையே சூரியன் என்னை கேட்டுத்தான் உதிக்கணும், அப்புறம் மறையணும், இப்படி சொல்லுகிற பிரிட்டிஷ்காரர். ஏன்னா உலகத்தை ஏதோ ஒரு மூலையில சூரியன் உதிச்சுட்டே இருக்கும்.
ஆமா.
சூரியன் என்னை கேட்டுத்தான் எழ வேண்டும், பின்னால் விழ வேண்டும் சொல்ற வெள்ளைக்காரன் rss கட்டுப்படுத்துறான் இந்தியாவில். அவன் என்ன பண்றான்? rss தடை பண்றான். நேரு அடுத்து வர்றாரு பிரதமரா. நேரு என்ன என்ன பண்றாரு? நேரு rss கட்டுப்பாட்டை கூப்பிடுறான், முடியாதுங்கிறாரு.
சீனாவுக்கு சண்டைக்கு போக சொல்கிறான் rss. ஏன் வம்பு சண்டைக்கு ஏன் போகணும்? தேவையே இல்லை. சண்டைக்கு போ. நான் சீனா இந்தியா யுத்தம் rss ஆல் உருவாக்கப்பட்டது. அப்போ rss கட்டுப்பாட்டில் தான் இந்தியா இருக்குது. அதுதான் மீடியாவையும் கட்டுப்படுத்துது. இது கார்பரேட் முதலாளிகள் நாடாளுமன்ற உறுப்பினராக போகிறான். அப்போ இவர்கள் இவர்கள் சொல்லுவதுதான் சட்டமே தவிர தெருவோரத்து மக்களுக்கு எந்த
இப்ப வேட்பாளர் தேர்வுமே அவங்களோட சாய்ஸா தான் இருக்கும் அப்படிங்கிறீங்க.
சார் எல்லாம் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ரொம்ப உடன்பிறவா சகோதரன் திருமாவளவன், எனக்கு உடன்ப முப்பத்தஞ்சு வருஷமாக தெரியும்.
தமிழ்நாட்டு வேட்பாளர். ம்.
உங்களை மீடியா வந்தவனா தெரியும் எனக்கு முப்பத்தஞ்சு வருஷம். ஆமாம், இப்போ அவரை எதிர்த்து rss bjp யால் உருவாக்கப்பட்ட யார் தடா பெரியசாமி நிற்கிறங்கிறாரு.
ம்.
rss வேண்டாங்க. கவனிச்சிங்களா?
ஆமா, கார்த்தியாயின்னு ஒரு பொண்ணு போட்டிருக்காங்க.
ஆ கார்த்தியாயினியும் சந்திரகாசி நிற்கிறாங்க. அது விட்டுட்டு bjp யில வேலூர் கார்த்தியாயினி, மேயர் கார்த்தியாயினிக்கு பதிலாக தடா பெரியசாமி நான் நிற்கிறேங்கிறாரு. தடா பெரியசாமி நான் நிற்கிறேங்கிறாரு. யா அவர் யாரு?
ஆனா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல.
யாருடைய அடையாளம்? bjp, RSS. RSS செல்ல புள்ள. அவர் நீ நிற்க வேண்டாம், திருமாவளவன் ஜெயிச்சு வரட்டும். யார் முடிவு பண்றா? அப்போ
அப்ப இது அவங்களுக்குள்ளார ஒரு உடன்பாடு இருக்குன்னு.
எல்லா உடம்பு நான் என்ன சொல்ல வர்றேன், அனைத்து கட்சிகளுமே கார்பரேட் கட்சிகள்.
ம். ஆனா திருமாவளவன் வந்து எல்லா மேடைதோறும் சனாதனத்தை எதிர்க்கிற, rss எதிர்க்கிற.
ஐயா எதுக்கிறார், உண்மை எதுக்கிறார், அது மாற்று கருத்தே இல்லை.
அப்ப அவருக்கு ஆதரவா இவங்க rss எப்படி செயல்படுவாங்க?
மறை மறைமுகமாக நேரடியாகவோ இவர்களை மீறி இந்தியாவில் அரசியலே பண்ண முடியாது. அதுதான் உதாரணம்.
ம். இல்ல rss க்கு அதனால இப்ப திருமாவளவன் நாம பார்த்தா rss க்கு நேர் எதிர் அ கொள்கையோட இருக்காரு. எல்லா மேடைதோறும் இவங்களுக்கு எதிர்த்து பேசுறது அவரு தான். அப்படி இருக்கும்போது அவர் தோற்கணும்னு தானே நினைக்கணும் rss.
அப்ப ஐயா ஏன் நிறுத்துற தடா பெரியசாமிய சொல்லுங்க, நிறுத்திருக்கணுமா இல்லையா? அண்ணாமலை நிறுத்திருக்கணுமா இல்லையா? அண்ணாமலை வந்து
இப்ப இது யாரை சந்தேகப்படுறது? rss சந்தேகப்பட்டுமா, திருமாவளவனை சந்தேகப்படணுமா?
திருமாவளவன் சந்தேகப்பட முடியாது. திருமாவளவன் அவ்வளோ பெரிய சக்தி இல்லை.
ம்.
rss இது எதிர்க்கக்கூடிய அவ்வளோ பெரிய சக்தி இல்லை. பாவம் அவர் ஒரு தலித் தலைவர். rss எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறான். அதான் அரசியல்.
சார், இப்ப தமிழக அரசியல், நம்ம நம்ம தமிழக அரசியலுக்கே வருவோம். இப்ப திமுக பார்த்தீங்கன்னா, இப்ப ரெண்டு மூணு நாளா பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சார இடங்களிலையும் மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. எல்லா கேண்டிடேட்டும் திமுக கேண்டிடேட்டை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஈவன் ஸ்டாலின் சாரே பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நாளும் ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த அம்மா கேட்குறாங்க, எனக்கு ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் சமாளிக்கிறாரு. அது ஏதாவது காரணம் இருக்கும். இது மக்களோட விழிப்புணர்வை காட்டுதா? இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை உண்மையா?
திமுகவுக்கு பின்னடைவுன்னு எடுத்துக்கிறதா?
ஆமாம். அதாவது தயாநிதி மாற மகளை கூட்டிகிட்டு வந்துட்டார், கவனிச்சிங்களா?
ம்.
ஆ மகள் இல்லாமல் ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா மக்கள் கோவப்படுறான். நான் சொன்ன போர்ட் கிளப்ல ஐநூறு கோடி ரூபாய்க்கு வீடு இருக்கு.
ம். ஆமா.
எவ்வளவு?
ஐநூறு
ஐநூறு கோடிக்கு வீடு. சார்ட்டர் ஃப்ளைட் எப்பவுமே நிற்கிது. ரெண்டு எங்க ஏர்போர்ட்டில் வாடகை கொடுத்து நிற்கிது. சன் தொலைக்காட்சி குடும்பத்தில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் கோடி வருமானம். எவ்வளவு?
ஆமா.
ஐம்பதாயிரம் கோடி. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான், ஆளுக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடி. இந்த இருபத்தையாயிரம் கோடி இருக்க இருக்க இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் சார்ந்த துறைக்கு அமைச்சரானார்.
ம்.
தகவல் ஒளி நீங்கள் மார்வாடி இருக்க சவுகார்பேட்டையில், சவுகார்பேட்டை மார்வாடி ஃபைனான்ஸ் கொடுக்குறான், வட்டி கொடுக்குறான், அவனே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆக்கிட்டான், எப்படி இருக்கும்? அதே போல தான். அப்போது இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. மக்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்த பிறகு விரட்டி அடிக்கிறான். இதெல்லாம் பத்தாது, கேரளாவை போல இருக்கணும், பஞ்சாபை போல இருக்கணும், வெஸ்ட் பெங்காலை போல இருக்கணும்.
இதனால ஒரு மாற்றம் வருமா திமுகல எதுவும்? நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு ஃபீல் பண்ணுவாங்களா?
இல்லை சார், அதாவது இல்லை, திமுகவுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் எப்படின்னா bjp அடிக்குது.
ம்.
bjp எதிர்க்கணும். திமுக ஊழல் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல bjp ஒழிக்கணும். அதனால திமுக திமுகவை கண்ணை மூடிட்டு பத்து சதவீத முஸ்லீம்கள் ஆதரிக்கிறாங்க, மூன்று சதவீதம் கிறிஸ்தவர்கள் ஆதரிக்கிறாங்க. கண்ணை மூடிட்டு ஊழல் ஈழல் லஞ்ச லாவண்யா திமுக காரன் பூரா கொள்ளையடிக்கிறான், அதெல்லாம் பார்க்கறது இல்லை. மூன்று சதவீதம் தலித்துகள் ஆதரிக்கிறாங்க, இரண்டரை சதவீதம் கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கிறாங்க, கொங்கு பேரவையில் ஈஸ்வரன் ஒன்றரை சதவீதம். இப்படி பார்த்தீங்கன்னா இருபது சதவீத வாக்கு இயற்கையாகவே போய் திமுக ஒட்டிக்கிச்சு. ஏன்னா எடப்பாடி மோடியோட சேர்ந்ததுனால, எடப்பாடி bjp கூட்டணி வைத்ததுக்கு பிறகு இப்ப இல்லை, நம்ம பழைய பழைய கதையை சொல்ல அது அப்படியே ஒட்டிக்கிச்சாங்க.
ம். இல்லையே, இந்த இதுல கூட்டணி இல்லையே. தனியா தானே நிக்கிறாங்க. ம்.
இப்போ நான் கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைங்கிறாரு. இதுதான் நம்ம நம்ம மறுக்கிறாங்க. ஏன்னா என்ஐஏ சிஏ சிஏஏ என்ஆர்சி நடக்கிற பொழுது bjp க்கு ஆதரவா அதிமுகவும் பாமகவும் ஓட்டு போட்டதுனால தான் அந்த தீர்மானம் ஜெயிச்சு. அது பூரா எல்லா முஸ்லீமும் இன்னும் ஞாபகம் ஞாபகம் வச்சிருக்காங்க, யாரும் மறக்கல.
சார்.
எங்களை முகாமில் அடைப்பதற்காக rss திட்டமிடுகிறது, bjp திட்டமிடுகிறது, இதற்காக அதிமுக உறுதுணையாச்சு. இதுதான் அவங்க மேல உள்ள குற்றச்சாட்டு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல bjp யோடு கூட்டணி வைத்த ஒரே காரணத்தினாலதான் எடப்பாடி சிஎம் ஆக முடியல. இல்லைன்னா மீண்டும் எடப்பாடி தான் சிஎம். அதிமுக திமுக எவ்வளவு வித்தியாசம்? மூணு சதவீத வாக்கு வங்கி தான். அது மூணு சதவீதம் முஸ்லீம் பத்து சதவீதம் இருக்கு. முஸ்லீம் அப்படியே எங்க போயிட்டாங்க?
dmk.
ஆ Christians எங்க போயிட்டாங்க? தலித்துகள் எங்க போயிட்டாங்க?
dmk.
சிறுத்தை எங்க போச்சு? கம்யூனிஸ்ட் எங்க போயிட்டாங்க? எல்லாம் எங்க போயிட்டாங்க? திமுக பேஸ்ட் போட்டு ஒட்டி வச்சு, பெவிக்கால் போட்டு ஒட்டியாச்சு. அதனாலதான் எடப்பாடி இப்ப பார்த்தாரு, நம்ம இந்த கூட்டணி bjp யோடு இருந்தால் நமக்கு கண்ணம்மாப்பேட்டை தான் கிடைக்கும், சமாதி தான் கிடைக்கும். இதுதான் ஜெயலலிதா இருக்கிற காலத்துல என்ன நடந்தது? மோடியா லேடியா, லேடியா மோடியா, முப்பத்தி ஏழு சீட் கிடைச்சது. ஜெயலலிதா இல்லை, என்ன நடந்தது? எடப்பாடி மோடியோடு போயிட்டாரு. போன பிறகு திமுகவுக்கு முப்பத்தி எட்டு சீட் கிடைச்சது. முதல்ல திமுக ஒரு சீட்டு கூட கிடையாது. இப்போ அண்ணா திமுக ஒரு சீட்டு தான் இருக்கு.
இப்போ இந்த தேர்தலில் என்ன மாதிரி ஒரு ரிசல்ட் இருக்கும் உங்கள் கணிப்பு படி?
என்னுடைய கணிப்பு திமுக வெற்றி பெறும். இந்தியா கூட்டு, ஆமாம், இந்தியா கூட்டு பெருவாரியான பழைய மாதிரி ஐம்பத்தி நாலு சதவீதம் வாக்கு கிடைக்காது, நாற்பத்தி மூணு சதவீதம்.
முப்பத்தி ஒன்பதும் வரும்
எல்லாம் ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாங்க.
ஏன்னா நான் ஒரு செய்தி பார்த்தேன் சார். பிரசாந்த் கிஷோரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, bjp அலையன்ஸ் வந்து ஒரு இருபது சீட் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதா ஒரு செய்தி படித்தேன்.
ஆ இல்லை, பிரசாந்த் கிஷோர் வந்து பெய்டு நியூஸ் தான்.
ம்.
பணத்தை கொடுத்தா bjp வேலை செய்வார், பணம் கொடுத்தா காங்கிரஸ் வேலை செய்வார்.
இந்த டைம் ஏன் சார் திமுக பிரசாந்த் கிஷோரை கூப்பிடல?
பிரசாந்த் கிஷோரை விட
தேவையில்லைன்னு நினைச்சாங்களா? தன்னால் ஜெயிச்சிட முடியுன்ற நம்பிக்கை.
ஜெய் தன்னால் ஜெயிக்க முடியும் சார். பிரசாந்த் கிஷோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களுக்கு அந்த அண்ணா ஒரு கூட்டணி அமைச்சார். எப்போ? அறுபத்தி ஏழில்.
ம்.
எப்படின்னா எப்படியாவது திமுக ஆட்சிக்கு, ஆமாம் ஆட்சிக்கு வந்துடணும். அப்போ என்ன பண்ணார்? எல்லா துக்கடா புக்கடா எல்லாத்தையும் கூட்டணி அவங்களுக்கு மந்திரி சபை இடம் தரனார். யார? மாப்போசிக்கு, ஜனசங்கத்துக்கு, முஸ்லீம் லீக்குக்கு. முஸ்லீம் லீக்கு கம்யூனிஸ்ட் அன்னைக்கு ஒரே அணியில் இல்லை, அண்ணா அணியில் தான் இருந்தப்போ அத்தனை பேரையும் சேர்த்துனார். சேர்த்தி ஆட்சிக்கு வருவதற்காக முயற்சி பண்ணார், ஆட்சிக்கு வந்தார். இப்போ அதே நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லா கட்சியும் சே சேர்த்துன பிறகு பிரசாந்த் கிஷோரையும் சேர்த்த வேண்டியதாக இருந்தது. அதுதான் இப்போ அவங்க அவர்களுக்கு நமக்கு வெற்றி உறுதி. ஏன்னா இந்த வெற்றி தோல்வியை நிறுவனத்தை தீர்மானிக்கக்கூடிய பதினஞ்சு முதல் இருபது சதவீத நடுநிலையாளர்கள் வாக்கு வங்கி இருக்குல்ல, அந்த வாக்கு வங்கி திமுக இருக்கு.
ம். நடுநிலை வாக்கு வங்கி வெளியில போகாதுன்றீங்களா?
நான் போகலையே, முஸ்லீம் வெளியே போயிட்டாங்களா? எங்க இருக்காங்க? திமுக கூட்டணியில் தான் இருக்கு.
திமுக. ஆமா.
கிறிஸ்தவர்கள் எங்க இருக்காங்க?
திமுக கூட்டணியில் இருக்கு.
தலித் எங்க இருக்காங்க?
திமுக கூட்டணியில்.
கம்யூனிஸ்ட் எங்க இருக்காங்க?
அதுவும் திமுக.
அப்ப கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஈஸ்வர ஆட்கள் ஒரு ரெண்டு சதவீதம் ஒரு அங்கே இருக்காங்க. நீங்க திரும்ப இவர் ஏது
அது ஸ்டாண்டர்ட் ஓட்டு சார். அந்த அவங்க இருக்கிறது எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டான ஓட்டு. நீங்க சொன்ன இருபது சதவீதம்.
இல்லை, இதெல்லாம் நடுநிலை வாக்கு இது இது இதெல்லாமே.
இப்போ உங்களை போல் என்னை போல் நடுநிலை ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? ஒரு ஐடியில் வேலை செய்கிற பசங்க, இப்போ இருக்கிற யூத் ஜென்ரேஷன், இப்போ இவங்க எல்லாம் இதை பார்த்து அந்த ஒரு அஞ்சு சதவீதமோ ஒரு பத்து சதவீதமோ மாறி ஓட்டு போட்டால் கூட வெற்றி வாய்ப்பு மாறிடும்.
ஆமா ஆமா இல்ல இல்ல, அவங்க மோடி எதிர்ப்பாளராக இருக்காங்க. நடுநிலை வாக்கு பலம் பலம்
அது ஒன்று தான் திமுக பலம். இப்போ திமுக பார்த்தீங்கன்னா அவங்களோட சாதனைன்னு சொல்லி ஓட்டு கேட்கவே மாட்டேன்றாங்க.
ஒண்ணுமே இல்லை. அதிமுக சாதனை இல்லை, திமுகவுக்கும் சாதனை இல்லை சார்.
அவங்க பேசுறதுக்கே கண்டென்ட் இல்லை.
ரெண்டு பேருக்குமே இதுல திமுக ஒரு ஒரு எழுத்து கூட இருக்கு, அதிமுக, அவ்வளவுதான். ரெண்டும் ஒரே கொள்கை தான். மொத்தமா கொள்ளையடிக்கணும், மொத்தமா திருடணும், மொத்தமா ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அரசியல் பண்ணணும். இதுதான் ரெண்டு பேருக்கும் கொள்கையே தான். அண்ணா என்னைக்கு அறுபத்தி ஏழுல கட்சி ஆரம்பிச்சாரோ, பிடபிள்யூல வெட்டாத ரோடு, ஹைவேஸில் போடாத ஏரி, எல்லாம் எதுவும் வேலை செய்யறதில்லை. உள்ளாட்சித்துறையில் ஒரு லட்சம் கோடியை மொத்தமாக அஞ்சு வருஷம் வச்சுக்கிட்டார். யாரு? வேலுமணி. அஞ்சு ஒரு லட்சம் கோடியை வச்சிருக்காரு. அப்ப குண்டு பல்பெல்லாம் ஐநூறுரூவா போட்டு எடுத்திருக்காரு.
ஆனால் இப்போ இப்போ அவங்க போனதுக்கப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
நீங்க ஆ? அது அதே நேரு அதே வேலை செய்யறாரு. நேரு அதே வேலை செய்யறாரு.
நடவடிக்கைலாம் எடுக்க முடியல.
நேரு உள்ளாட்சித்துறையில பத்து பிஏ இருந்தாங்க சார், எனக்கு தெரியும். ஒவ்வொரு கார்பரேஷன்லையும் அமைச்சருடைய பிஏ ஒரு ஆள் இருப்பான். கார்பரேஷன் கமிஷனர் அரசு ஊழியர், கார்பரேஷன் மேயர் கட்சி ஊழியர், நடுவில் ஒரு பிஏ வச்சிருப்பாங்க. இந்த ஃபைல் இவர்கிட்ட போயிட்டு அங்கே போகும், கமிஷன் வரும். அப்போ ஒரு லட்சம் கோடி அஞ்சு வருஷத்துல அப்படியே வலிச்சு எடுத்துக்கிட்டார். அறப்போர் இயக்க ஜெயராம இருநூறு கேஸ் போட்டு வச்சிருக்காரு. கோர்ட்டெல்லாம் படுத்து தூங்குது. நம்ம கோர்ட்டை விமர்சனம் பண்ணக்கூடாது. அப்போ இதுதான் அரசியல். திமுக அரசியல் இதுதான், அண்ணா திமுக அரசியல் இதுதான். ஆனா மக்களுக்கு என்னன்னா, நம்ம மாதிரி நடுநிலை வாக்காளருக்கு என்ன புது எதிரி யாரு? மோடி.
bjp.
மோடி மோடி எதுக்கணும். சரி, இந்த சின்ன ஊழல், இது பெரிய ஊழல். அப்போ இந்த அரசியல்
ஆனா நீங்க ஓவரால் இந்தியா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, மோடிக்கான எதிர்ப்புன்னு பெருசா இருந்த ஒரு எதிர்க்கட்சியே வலுவா இல்லையே! அத தாண்டி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. அதாவது வாஜ்பாய் வலிமையான பிரதமர், மோடிக்கு அவர் தான் குரு, அத்வானிக்கு அவர் தான் குரு.
ஆ.
நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனதாதள கவர்மெண்ட் வந்தது. ஜனதாதள கவர்மெண்ட் இருக்கும்போது வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வாஜ்பாய். எங்கள் வாஜ்பாயை வந்து கேபினட் மீட்டிங் போகணும்னா கூப்பிடுவாங்க. எங்கே இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, சீன அதிபரோட டின்னரில் இருப்பார், அமெரிக்க அதிபரோட டின்னரில் இருப்பார், மொரிஷியஸ் அதிபரோட டின்னரில் இருப்பார். யோ கேபினட் மீட்டிங்னா ஃப்ளைட்டில் வருவார். வந்து முடிச்சுட்டு நேரம் போயிடுவார், ஆஸ்திரேலியா பிரதமரை பார்க்க போயிடுவார். இப்படி இருந்தவர் யார்? வாஜ்பாய்.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாயை காணோம். மன்மோகன் சிங் எங்கே இருந்தாருன்னு தெரியல. மன்மோகன் சிங் பிரதமராக பத்து வருஷம் நடிச்சார். மன்மோகன் சிங்குக்கும் வாஜ்பாய்க்கு ஏறி வச்சா எட்டாது. அவர் ஒரு ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி, பிரதமர் எத்தனை வருஷம் இருந்தார்?
பத்து வருஷம்.
அப்போ அரசியல் மாற்றம் என்பது இரவுல நடக்கும். மோடியுடைய இறுதி அரசியல் வாழ்க்கை எண்ணப்பட்டு கொண்டு வருகிறது. எழுதி வச்சுங்க. மோடி நீங்க rss இருநூறு சீட்டு வர முடிவு பண்ணிட்டான். எவ்வளவு rss ஆக ஐடியாலஜிக்கு அவன் என்ன சொல்றான், இருநூறு சீட்டுக்கு மேலே தே தாண்டாது, எங்க ஆளுகளை புடி.
ஓ!
அதனாலதான் உள்துறை அமைச்சராக இருந்தார் பாண்டிச்சேரியில நமச்சிவாயம். யோ ரிசைன் பண்ணியா போய் எப்படின்னு ஒரு ஒரு சீட்டு முக்கியம். அமித்ஷா போய் மிரட்டினாராம். யார? பாண்டிச்சேரி நமச்சிவாயத்தை.
ஆ சரி.
அப்போ ஒரு சீட்டுக்கு இவ்வளவு அவசரப்படுகிற bjp அதுக்கே தெரிஞ்சு போச்சு. ஐபி இருக்கான், இன்டெலிஜென்ட் பியூரோ சென்ட்ரல் ஐபி இருக்கான். ஐபி ரிப்போர்ட் மேலே ரிப்போர்ட் தள்ளி விடுறான். ஒன்றும் தேராதியா. அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸ் கீரி பாம்புமா கிடந்தான். இப்போ உள்ள பிடிச்சி போட்டோன்னையும் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டான். நடக்குதா?
ஆமா.
ஆ நீங்க இருபது சீட்டை அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள போனதுக்கு பிறகு நீங்க bjp போயிடுச்சு. இந்தியா கூட்டணி இருபது சீட் அடிக்கும்.